12வது IPL தொடர் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் கோலாகலமாக இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவுள்ளது. Chennai Super Kings அணி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிகள் மோதும் முதல் போட்டியை காண்பதற்காக மைதானத்தில் ரசிகர்கள் கூட்டம் அலைமோதுவதால் 3000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சடையாண்டியிடம் கேட்கலாம். சடையாண்டி, சொல்லுங்க, தற்பொழுது நடப்பு சாம்பியனான Chennai Super Kings இந்த போட்டியில் முதல் போட்டியாக சென்னையில் நடைபெறும் போட்டியில் விளையாடுகிறது. சென்னையில் இதற்கான வரவேற்பு ரசிகர்களிடம் எந்த அளவுக்கு இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பா காயத்ரி, 12வது IPL season இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. கடந்த போட்டியில் Chennai Super Kings அணி சாம்பியன் பட்டம் வென்றதால் இந்த IPL தொடர் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் தொடங்க இருக்கிறது. Chennai Super Kings அணியின் சொந்த மைதானமான சேப்பாக்கத்தில் இன்று இரவு 8 மணிக்கு தொடங்கக்கூடிய இந்த போட்டியை பார்ப்பதற்காக கிட்டத்தட்ட இப்போதிருந்து ரசிகர்கள் சாறை சாறையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய நேரடி காட்சிகளையே பார்க்கலாம். ரசிகர்கள் உற்சாக வெள்ளத்தில் தோனி தலைமையிலான Chennai Super Kings அணி விராட் கோலி தலைமையிலான ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியை எதிர்த்து பல பரீட்சை நடத்த இருக்கிறது. இந்த போட்டியை பார்ப்பதற்கு கிட்டத்தட்ட 30,000 ரசிகர்கள் டிக்கெட் வாங்கியிருக்கின்றனர். 30,000 ரசிகர்களும் இன்று 8 மணிக்கு நடைபெற இருக்கக்கூடிய இந்த போட்டியை கண்டுகளிப்பதற்காக ஆவலுடன் வந்து கொண்டிருக்கின்றனர். கிட்டத்தட்ட 30,000 ரசிகர்கள் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தை நோக்கி படையெடுப்பதன் காரணமாக ஒரு கூடுதல் ஆணையர் மற்றும் 2 இணை ஆணையர் தலைமையில் 3000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். மைதானத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் கிட்டத்தட்ட 3000 போலீசார்கள் ரசிகர்களை ஒழுங்குபடுத்தவும் ரசிகர்களை மைதானத்திற்குள் எந்தவிதமான அசம்பாவிதம் சம்பவங்கள் ஏதும் நிகழாத வண்ணம் அனுப்புவதற்கும் தீவிர பாதுகாப்பு பணியில் இன்று காலையிலிருந்தே ஈடுபட்டிருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்த போட்டி Chennai Super King ரசிகர்களுக்கு எந்த அளவிற்கு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய போட்டி என்பதை நாம் பார்க்கலாம். கிட்டத்தட்ட 2 வருட தடை காலத்திற்கு பிறகு கடந்த வருடம் Chennai Super Kings அணி சொந்த மைதானத்தில் களம் கண்டது. இருப்பினும் காவிரி மேலாண்மை வாரியம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் காரணமாக கடந்த ஆண்டு சொந்த மைதானத்தில் நடைபெறக்கூடிய 7 போட்டிகளில் ஒரே ஒரு போட்டி மட்டுமே சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்றது. அதற்கு அடுத்தபடியாக இந்த ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய இந்த IPL தொடர் தேர்தலுக்கு முன்பாகவே, அதாவது உலகக்கோப்பை cricket தொடர் நடைபெறுவதற்கு முன்பாகவே வழக்கத்திற்கு மாறாக மார்ச் மாதமே நடைபெற இருக்கிறது. இந்த 12வது IPL சீசனில் விளையாடக்கூடிய Chennai Super Kings அணி சொந்த மைதானத்தில் 7 போட்டியிலேயுமே களமிறங்க காத்திருக்கிறது. இந்த போட்டி, அதாவது முதல் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் தொடங்கக்கூடிய இந்த போட்டி விராட் கோலி வெர்சஸ் தோனி என்று கேப்டன் வர்சஸ் கேப்டன் என்று ஒரு பல்வேறு சுவாரஸ்யமான போட்டியாக இந்த போட்டி பார்க்கப்படுகிறது. ரசிகர் ஒருவர் நம்மளுடன் இணைந்திருக்கிறார். அவரிடமே இந்த போட்டி குறித்த எதிர்பார்ப்புகள் எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை கேட்டறியலாம். வணக்கம். Chennai Super Kings போட்டியை பார்ப்பதற்கு ஆவலுடன் வந்திருக்கிறீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா ரைனா ஒன்று 15 runs to 5000 runs in IPL. அடுத்து இந்தியாவில் நம்பர் 4க்கு பொசிஷனில் இன்றைக்கி 57 நல்லா ஆடி இந்த சீசன் நல்லா ஆடினாருன்னா நம்பர் 4க்கும் ஆள் கிடைக்கும். அது தோனியோட ஒரு 50 இந்த மேட்ச்சில் கிடச்சா நல்லாயிருக்கும், அதுவும் ஆர்சிபி கூட.
கண்டிப்பா இந்த தோனி தலைமையிலான ஒரு படை கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் தான் களமிறங்குதுன்னு சொல்லலாம். கடந்த வருடம் ஒரே ஒரு போட்டி மட்டும் தான் நடைபெற்றது. 3 வருஷத்துக்கு அப்புறம் சொந்த மைதானத்துல தோனி படை களமிறங்குவதை எப்படி பாக்குறீங்க?
சார், வெறித்தனமாக இருக்கும். சத்தியமாக செம்ம வெறித்தனமாக இருக்கும். ஏன்னா போன தடவையே நிறைய ப்ராப்ளம் வந்துச்சு காவேரி இஷ்யூஸ்க்காக. ஸோ பார்க்க முடியல. ஸோ இந்த தடவை கண்டிப்பாக டிக்கெட் கிடைச்சிட்டு நாங்கள் வெளியூர்லேருந்துலாம் வந்து இந்த தடவை பார்க்குறோம். ஸோ கண்டிப்பாக இந்த தடவையும் சிஎஸ்கே தான் கப் அடிக்கும்.
கண்டிப்பா. நீங்க எங்க இருந்து வர்றீங்க? தோனி வர்சஸ் கோலி போட்டியை எப்படி பாக்குறீங்க?
நான் திருப்பூர்லேருந்து வரோம். தோனி வர்சஸ் கோலி தலை மட்டும்தான், தலைக்கோசரம் தான் திருப்பூர்லேருந்து வந்திருக்கோம். அவரை பார்த்தா போதும் இப்போ எங்களுக்கு.
கண்டிப்பா. நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
நாங்கள்லாம் திருப்பூர்லேருந்து வந்திருக்கோம். தோனி பார்க்கலாம் வெறியில் வந்திருக்கோம். கண்டிப்பாக பார்ப்போம்.
தோனிக்காக மட்டும்தான் சார், தோனிக்காக மட்டும்தான் வந்திருக்கிறோம், தலைக்காக மட்டும்தான்.
தோனிக்காக தான் வந்திருக்கோம்.
கண்டிப்பா கார்த்திகா, நீங்களே கேட்டிருப்பீங்க, தோனி தலைமையிலான இந்த படை வெற்றி பெறுவதை பார்ப்பதற்காக கிட்டத்தட்ட சென்னை மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முழுவதுமிலிருந்து ரசிகர்கள் சேப்பாக்கம் மைதானத்தை நோக்கி படையெடுத்து வந்த வண்ணம் இருக்கின்றனர். காயத்ரி.
கண்டிப்பாக கிட்டத்தட்ட 30,000 ரசிகர்கள் சேப்பாக்கம் மைதானத்தை நோக்கி படையெடுத்து வந்து கொண்டிருக்கிறதை நம்மால் பார்க்க முடிந்தது. மேலும் 3000 போலீசார் தற்பொழுது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ரசிகர்கள் மிகுந்த உற்சாகத்தோடு போட்டியை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சடையாண்டி.